அனைவருக்கும் வணக்கம். 4/7/2025 வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த அனைவரும் சிறப்பாய் நலமுடன் இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். திதி நவமி, நட்சத்திரம் சித்திரை, விசுவாவசு ஆனி மாதம் 20ஆம் தேதி, சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்தரட்டாதி. மேசராசி நேயர்களே, பயணத்தால் பலனுண்டாகும் நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, பெருமைக்குரிய நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, சிக்கல் நிறைந்த நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். கடகராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். சிம்மராசி நேயர்களே, பண வரவு உண்டாகும் நாளாகும். கன்னி ராசி நேயர்களே, நன்மைகள் பல உண்டாகும் நாளாகும். துலா ராசி நேயர்களே, பக்தி நிறைந்த நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, லாபம் பெறும் நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, பெருமைக்குரிய நாளாகும். மகர ராசி நேயர்களே, யோகமான நாளாகும். கும்பராசி நேயர்களே, வெற்றிகள் கிடைக்க நாளாகும். மீனராசி நேயர்களே, சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.